உள்ள ஆசிரியருக்கு, ஆசிரியை திருமதி லோகேஸ்வரி அவர்களுக்கு என் இனிய வணக்கங்களும் ஆசிரியர் தின வாழ்த்துகளும். நீங்கள் நலத்துடனும் மகிழ்வுடனும் வாழ இறைவனை வேண்டுகிறேன். நீங்கள் எங்களுக்காக எண்ணில் அடங்கா தியாகங்களையும் அர்ப்பணிப்புகளையும் செய்துள்ளீர்கள். நீங்கள் போதிக்கும் பாடங்கள் அனைத்தும் சிலை மேல் எழுத்து போல் மனதில் பதியும் வண்ணம் போதிக்கின்றீர்கள். நீங்கள் நட்பண்புகளை போதிப்பது மட்டுமின்றி அதை செயலிலும் செய்கின்றீர்கள். பிள்ளைகளின் தேவைகளை அறிந்து ஒரு தாயைப் போல பரிவு காட்டுகின்றீர்கள். மனதில் எவ்வளவு வலி கஷ்டங்கள் இருந்தாலும் முகத்தில் எப்பொழுதும் புன்முறுவலுடன் புன்முறுவலுடன் வலம் வருகின்றீர்கள். தெரியாத பாடங்களை பொறுமையாக விளக்கி புரிய வைப்பீர்கள். எங்களது சிறப்பை பாராட்டும் அதே வேளையில் எங்கள் தவறையும் சுட்டிக்காட்டி கண்டிப்பதற்கு தயங்கியதில்லை. கண்டிப்பு சிறு வயதில் மருந்து போல் கசக்கும், எதிர்காலத்தில் வாழ்க்கை கரும்பு போல் இனிக்கும் என்று கற்றுத்தந்து எங்களை வழிநடத்தி வருகின்றீர்கள். எங்கள் வாழ்வு உயர ஏணி போல் நின்று எங்களை உயரத்தில் ஏற்றிவிட்டு நீங்கள் அங்கேயே நிற்கின்றீர்கள். இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துகள் என்று அன்புடன் மாணவி மரியா மீராஷினி ஜேம்ஸ், நான்கு மாணிக்கம், தேசிய வகை, கங்கார் பூலாய் தமிழ் பள்ளி, ஜோஹர். பொன் லோகேஸ்வரி சுப்பிரமணியம், கங்கார் பூலாய் பள்ளியின் ஆசிரியர் லோகேஸ்வரி அவர்களோடு எடுத்துக்கொண்ட படத்தோடு நமக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார். அவருக்கு நம்முடைய நன்றி.